அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். நோன்பு சீசன் ஆரம்பிச்சதுல இருந்து நம்மளோட சேனலில் அதிகமாக கேட்கப்பட்ட ஒரு ரெசிபி தான் கஞ்சி ரெசிபி. அது இன்றைக்கு தான் ஃபைனலாக அப்லோட் பண்ண கிடச்சிருக்குது. கஞ்சி ரெசிபி அப்படின்னு சொல்லும்போது அதில் எத்தனையோ வெரைட்டி இருக்குது. இறைச்சி கஞ்சி, கோழி கஞ்சி, மரக்கறி கஞ்சி, பல்லி கஞ்சி அப்படின்னு சொல்லிகிட்டே போகலாம். ஸோ இன்றைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஸ்பெஷல் இறைச்சி கஞ்சி. இந்த கஞ்சி வந்து நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் இந்த கஞ்சி மட்டும்தான் செய்வீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இறைச்சி கஞ்சி செய்கிறதுக்கு ஒரு கப் பச்சை அரிசி எடுத்திருக்கிறேன். அந்த அரிசை வந்து நல்லா மூணு தரம் கழுவுனத்துக்கு அப்புறமா ஒரு மணித்தியாலமாக இது மாதிரி ஊற வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் அது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பாதி தேங்காய் நமக்கு போதும். ஒரு கப் அரிசிக்கு பாதி தேங்காவில் கிடைக்கிற முதல் பால் ரெண்டாம் பால் வந்து தாராளமாக நமக்கு போதும். அண்ட் அது கூடவே ஒரு இருநூறு கிராம் அளவுக்கு இறைச்சி எடுத்திருக்கிறேன். ஸோ அடுத்ததாக நம்ம முதலாவது டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். இந்த கஞ்சி செய்கிறதுக்கு நம்ம ஊற வச்சிருந்த அரிசை வந்து இது மாதிரி தண்ணி எதுவுமே இல்லாமல் ஒரு ஸ்ட்ரைனர் வச்சு வடித்து கொள்ளுங்க. வடித்து எடுத்த அரிசை இது மாதிரி கையால் நல்லா பிசையும் போது அந்த அரிசி எல்லாமே நல்லா நொறுங்கி சின்ன சின்ன குறுநல் மாதிரி வரும். ஏன்னா இந்த ஊறின அரிசி அப்படின்றதுனால லேசாகவே அதை உடப்பட்டு வந்துடும். இது மாதிரி உடைக்கிறதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரிசை வந்து குயிக்காக வேக வச்சு எடுக்கிறதுக்கு அது பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த அரிசை வந்து நம்ம கடையும் போதும் நமக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஸோ அதனால தான் இது மாதிரி அரிசை வந்து நல்லாவே நம்ம பிசையும் போது உங்களுக்கு வீடியோவிலே பார்க்கும்போது விளங்கும்னு நினைக்கிறேன், குட்டி குட்டி குருணெல்லாம் நல்லா உடஞ்சி வந்துடும். உடைச்சி எடுத்த அரிசி எல்லாத்தையுமே கஞ்சி செய்ய போகிற சட்டிக்கு மாற்றி எடுத்திருக்கிறேன். ஸோ அடுத்ததாக ரெண்டாவது டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். நம்ம கஞ்சி செய்ய போகிற இந்த அரிசிக்கு எவ்வளவு தண்ணி வைக்கிறது அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயம். வழமையாக நம்ம சோறு சமைக்கும் போது வைக்கிற அளவை விட டபுள் மடங்கு இது மாதிரி கஞ்சி செய்யும் போது அந்த அரிசிக்கு வைக்க வேண்டி வரும். ஸோ நான் எடுத்திருந்த ஒரு கப் பச்சை அரிசிக்கு இது மாதிரி நீங்கள் அரிசை வந்து நல்லாவே சமப்படுத்தினதுக்கு அப்புறமா அரிசிக்கு மேலே விரல்களை வச்சு பார்க்கும்போது நம்முடைய விரல்களில் இருக்கிற ரெண்டு லைனை விட கொஞ்சம் மேலே வார மாதிரி இது மாதிரி தண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதுவே நீங்கள் ஊற வைக்காத அரிசியில் கஞ்சி செய்ய போகிறதா இருந்தால் உங்களோட மூணு விரல்களும் தண்ணியில் நல்லாவே தாழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதாவது மூன்று லைன் அளவுக்கு நீங்கள் தண்ணி வச்சு கொண்டாலே நமக்கு தாராளமாக போதும். அது கூடவே கொஞ்சம் போல் வெள்ளை பூண்டு அண்ட் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கொள்ளுங்க. முக்கியமாக நீங்கள் ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஃபுல் ஃப்ளேமில் அரிசி நல்லா வேகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக கஞ்சிக்குரிய கறி எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்த்துடலாம். ஒரு சட்டி சூடாகுனதும் ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. ரொம்ப அதிகமாக ஆயில் சேர்த்துட வேணாம். கொஞ்சம் போல் வெங்காயம், பாதி வெங்காயத்தை விட குறைவாக நான் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அண்ட் அதே மாதிரி நல்ல பழுத்த தக்காளி பழம் ஒரு சின்ன துண்டு சேர்த்துக்கொள்ளுங்க. ரொம்ப அதிகமாக நீங்கள் தக்காளி பழம் சேர்த்துட்டீங்கன்னா நம்ம கஞ்சி குடிக்கும்போது லேசான புளி ருசி வர ஆரம்பிச்சிரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நல்ல புளி உள்ள தக்காளி பழம் அப்படின்னா சின்ன சைஸ் ஒன்று போட்டாலே போதும்.
அண்ட் இது மாதிரி லேசாக வெங்காயம் கலர் மாறும்போது ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்துக்கொள்கிறேன். அதோட பச்சை வாசனை போகும் வரைக்கும் நல்லா கிளறி விட்டுடுங்க. இதுக்குரிய மசாலா பவுடர்ஸ் என்னன்னா ஒரு ஒன் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். முக்கியமாக கஞ்சி செய்யும் போது அதிகமாக மஞ்சள் தூள் சேர்த்திங்க அப்படின்னா கஞ்சியோட கலர் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும். அதே மாதிரி இதுக்கு மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா கஞ்சி வந்து ரொம்ப அதிகமாக உரைப்பாக இருந்துட்டு அப்படின்னா நமக்கு சாப்பிடவும் முடியாது. முக்கியமாக வீட்டில் சின்ன பிள்ளைகள் கஞ்சி சாப்பிட்றாங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் மிளகாய் தூளோட அளவை வந்து குறைச்சி போட்டுக்கொள்ளுங்க. அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். இதுவுமே உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டிக் கொள்ளலாம், குறைச்சி கொள்ளலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நச்சீரகத்தூளும் சேர்த்துக்கொள்ளுங்க. நம்ம ஒரு இறைச்சி கறி இல்லாட்டி கோழிக்கறி சமைக்கும் போது என்னென்ன மசாலா பவுடர்ஸ் போடுவோமோ அதே மாதிரி தான் இந்த கஞ்சி செய்யும் போதும். பட் அளவுகளை வந்து கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்திருந்த இறைச்சி எல்லாத்தையுமே குட்டி குட்டியாக நறுக்கி கட் பண்ணி சேர்த்திருக்கிறேன். எப்போவுமே நம்ம கஞ்சி குடிக்கும்போது ஒவ்வொரு வாய்க்கும் ஒரு துண்டு இறைச்சி கடிப்படும் போது இன்னுமே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே இந்த இறைச்சியோட மசாலா பவுடர் சேர்கிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அண்ட் இந்த கறிக்கு வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். ஏன்னா கஞ்சிக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம உப்பு சேர்க்கணும் அப்படின்றதுனால இந்த கறி செய்யும்போது கொஞ்சமாகவே நீங்கள் உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் இறைச்சி வந்து வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா வேக வச்சு எடுத்துக்கொள்ளலாம். நம்ம அரிசி வேகிறதுக்காக வச்சிருந்த தண்ணி இது மாதிரி வத்தி வரும்போது, அதாவது அரிசியும் தண்ணியும் சம அளவில் வரும்போது உங்களோட ஸ்டவ்வில் இருக்கிற ஃப்ளேமை வந்து நல்லாவே குறைச்சி வச்சுக்கொள்ளுங்க. பொதுவாக உங்களோட ஸ்டவ்வில் எந்த அளவுக்கு அந்த ஃப்ளேமை குறைக்க இயலுமோ அந்த அளவுக்கு குறைச்சி வச்சிங்க அப்படின்னா நமக்கு கடையிற அளவுக்கு நல்லாவே இந்த அரிசி வந்து வெந்து வரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் லோ ஃப்ளேமில் இது மாதிரி ஒரு இருபது நிமிஷம் இல்லாட்டி இருபத்தஞ்சி நிமிஷம் நம்ம எந்த அளவுக்கு அரிசி வச்சோமோ அந்த அளவுக்கு டைம் எடுக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் லோ ஃப்ளேமில் முக்கியமாக இந்த தண்ணி எல்லாமே வத்தும் வரைக்கும் நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கொள்ளுங்க. நம்ம இறைச்சி நல்லாவே சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி போட்டதுனால இந்த இறைச்சி வந்து வேகிறதுக்கு அதிகமான நேரம் எடுக்காது. குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சிக்குரிய கறி வந்து செட் ஆகி வந்துடும். ஸோ இது மாதிரி இறைச்சி நல்லாவே வெந்ததுக்கு அப்புறமா ஒரு பாதி கேரட்டை நல்லாவே ஸ்க்ரேப் பண்ணி இது கூட சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதை விட, அதாவது ஒரு கப் அரிசியை விட அதிக அரிசியில் கஞ்சி செய்ய போகிறீங்க அப்படின்னா தாராளமாக ஒரு முழு கேரட் வந்து இது மாதிரி ஸ்க்ரேப் பண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் அதையுமே இறைச்சி நல்லா வெந்ததுக்கு அப்புறமா கடைசியாக இது மாதிரி சேர்த்து லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். கேரட் வந்து நல்லாவே வேகணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. ஏன்னா கேரட் நல்லா வெந்துட்டு அப்படின்னா கஞ்சோட கரைஞ்சி போயிடும் இல்லையா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் லேசாக அதை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி கொள்ளுங்க.
ஸோ முக்கியமான மூணாவது டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். கஞ்சி செய்கிறதுலேயே மெயின் ப்ராசஸிங் என்ன அப்படின்னா இந்த அரிசை வந்து நல்லா கடைஞ்சி எடுக்கிறதுக்கு தான். ஸோ கடையிறதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தட் என்ன அப்படின்னா நம்ம கஞ்சிக்கு வச்சுருந்த தண்ணி நல்லாவே வத்திரணும். இந்த நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். இந்த அரிசியில் வந்து எந்த ஒரு தண்ணி தன்மையுமே இருக்காது, ஃபுல்லாகவே அந்த தண்ணி வந்து வற்றி போயிடும். இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு கடையிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த கஞ்சை வந்து எந்த அளவுக்கு கடைஞ்சி எடுக்கணும்னா ஒரு பேஸ்ட் மாதிரி, நம்ம மை மாதிரி கடையணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் கடைஞ்சால் மட்டும்தான் நம்ம செய்கிற கஞ்சி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது மாதிரி ஒரு ஸ்பூனாலேயோ அப்படி இல்லாட்டி அகப்பையாலேயோ நல்லா இதை வந்து ஹார்டாக ப்ரெஸ் பண்ணி நீங்கள் வந்து கடைஞ்சி எடுக்கும்போது ரொம்பவுமே நல்லா இருக்கும். முக்கியமாக நீங்கள் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டதுக்கு அப்புறமாவே இது மாதிரி கடைஞ்சி கொள்ளுங்க. அப்போதான் அடி பிடிக்காமல் இருக்கும் அண்ட் கடையிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு ஸ்பூன் வச்சு கடையிறது கஷ்டமாக இருந்தால் இது மாதிரி ஸ்மாஷர் வச்சு கூட உங்களுக்கு நல்லாவே கடைஞ்சி எடுக்கலாம். சிலவங்க பார்த்தீங்கன்னா பிளெண்டரில் கூட பிளெண்ட் பண்ணி எடுப்பாங்க. பட் அதையும் விட இது மாதிரி கையால் கடைஞ்சி எடுக்கும்போது தான் அந்த கஞ்சியோட டெக்ஸ்சராக இருக்கட்டும் அதோட டேஸ்ட்டாக இருக்கட்டும் ரொம்பவுமே நல்லா இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நல்லாவே ஒரு பேஸ்ட் மாதிரி கடைஞ்சி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கடையணும் அப்படிங்கிறது உங்களுக்கே விளங்கும். நல்ல ஒரு பேஸ்டான தன்மையில் நீங்கள் கடைஞ்சி எடுத்தீங்க அப்படின்னாலே நம்மளோட கஞ்சியோட பதம் வந்து சூப்பராக செட் ஆகி வந்துடும். நாலாவது டிப்ஸ், இது மாதிரி நல்லாவே கஞ்சை வந்து கடைஞ்சதுக்கு அப்புறமா சட்டியில் பார்த்தீங்கன்னா கீழ் பகுதி, அதாவது சட்டியில் இருக்கிற அடிப்பகுதியில் ஒரு லேயர் வந்து அடி பிடிச்சிருக்கும் இல்லையா? பொதுவாக நம்ம கஞ்சி செய்யும்போது இதை அவதானிச்சிருப்போம். இந்த டைமில் நம்ம இந்த சட்டியிலேயே பாலை ஊற்றிட்டோம் அப்படின்னா அந்த பாலில் அந்த கீழே அடிப்பிடிச்ச பகுதி ஊறி அந்த துண்டுகள் எல்லாமே கஞ்சோட மிக்ஸ் ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கஞ்சை வந்து நல்லா கடைஞ்சதுக்கு அப்புறமா இன்னும் ஒரு சட்டி ஒன்றுக்கு கடைஞ்சிருந்த அரிசி எல்லாத்தையுமே இது போல் மாற்றி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ நம்ம பாலை ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கட்டித்தன்மையும் இல்லாமல் ரொம்ப சூப்பரான கஞ்சாவும் இருக்கும். அதே மாதிரி அந்த கஞ்சி வந்து பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாகவும் இருக்கும். கஞ்சிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். அது கூடவே நம்ம கஞ்சிக்காக செஞ்சு வச்சுருந்த இந்த இறைச்சி கறியுமே அது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இந்த கஞ்சி செய்கிறதுக்கான அஞ்சாவது டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம தேங்காய் பால் சேர்ப்போம் இல்லையா கஞ்சிக்கு, அதில் வந்து முதலாவதாக நம்ம எடுத்திருந்த கட்டி தேங்காய் பாலை தான் முதலாவதாக சேர்க்கணும். அதுலேயுமே எல்லாத்தையுமே நீங்கள் உடனே சேர்த்துடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்திருக்கிற கட்டி தேங்காய் பாலை மூணு பங்காக பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுங்க. இதுவே நீங்கள் எல்லா தேங்காய் பாலையும் உடனே சேர்த்துட்டீங்க அப்படின்னா இது மாதிரி கிளறும் போது இந்த கஞ்சி வந்து கட்டி கட்டியாக வர ஆரம்பிச்சிடும். அந்த கட்டி எல்லாத்தையுமே கரைச்சி எடுக்கிறதுக்கே ஒரு பெரிய நேரம் எடுக்கும். அதே மாதிரி சில நேரங்களில் அந்த கஞ்சி ஃபுல்லாகவே சின்ன சின்ன கட்டிகளாகவே இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இது மாதிரி நீங்கள் தேங்காய் பால் சேர்க்கும் போது, அதாவது இந்த கஞ்சை வந்து நல்லாவே தண்ணித்தன்மையாக ஆக்கும் வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் அந்த வீடியோவில் காட்டுற மாதிரி பால் சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க.
அதுக்கப்புறமாவே நம்ம ரெண்டாவது தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். பொதுவாக கஞ்சிட பதம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக பிடிக்கும். சிலவங்க கட்டியான பதத்தில் தான் சாப்பிட விரும்புவாங்க. அதே மாதிரி சிலவங்க பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி தன்மையான பதத்தில் தான் சாப்பிட விரும்புவாங்க. உங்களோட வீட்டில் உங்களுக்கு என்ன மாதிரி விருப்பமோ நீங்கள் அந்த பதத்தில் வந்து கஞ்சை வந்து செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். எப்போவுமே கஞ்சி வந்து செய்யும்போது நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா பால் ஊற்றி கஞ்சி செய்கிறீங்களோ அந்தளவுக்கு தண்ணித்தன்மையாக இருந்தாலும் கஞ்சி ஆறி வரும்போது, அதாவது அதோட சூடு வந்து குறையும் போது பார்த்தீங்கன்னா லேசாக வந்து கட்டியாகுன மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ஆரம்பத்திலே, அதாவது கஞ்சி செய்யும் போதே கொஞ்சம் இது மாதிரி தண்ணித்தன்மையாக கஞ்சி செஞ்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் நோன்பு திறக்கும் போது அளவான பதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த கஞ்சி பார்த்தீங்கன்னா நல்லாவே தண்ணித்தன்மையாக தான் அந்த கஞ்சை வந்து செஞ்சிருக்கிறேன். இதுக்கப்புறமா, அதாவது நம்ம பால் எல்லாம் சேர்த்து விட்டதுக்கு அப்புறமாவே ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிக்கலாம். நீங்கள் தேங்காய் பால் சேர்க்கும் வரைக்கும் ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணவே வேணாம். பால் எல்லாம் சேர்த்து முடிஞ்சதுக்கு அப்புறமா நல்லாவே மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமாவே நீங்கள் வந்து சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் முக்கியமாக இந்த கஞ்சி வந்து நல்லாவே கலகலன்னு கொதிக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. அப்படி நல்லாவே நீங்கள் கொதிக்க வச்சு எடுத்துட்டீங்கன்னா பால் வேறையாக கஞ்சி வேறையாக பிரிஞ்சு போயிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஒரு எண்பது வீதம் தொண்ணூறு வீதம் நல்லாவே சூடாகும். இந்த நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது இந்த சட்டியில இருந்து எந்த அளவுக்கு ஆவி வெளியாகுது அப்படிங்கிறதே விளங்கிருக்கும். இந்த சமயத்தில் கொஞ்சம் கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் அதையுமே லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நம்ம ஆரம்பத்திலே கருவேப்பிலை சேர்த்துட்டோம் அப்படின்னா கருவேப்பிலையோட கலரும் மாறிடும். அண்ட் இது மாதிரி கடைசியாக நீங்கள் சேர்க்கும்போது அந்த பச்சை கலருக்கே ரொம்ப வாசமாகவும் அந்த கஞ்சி இருக்கும். இந்த சிம்பிள் அண்ட் டேஸ்டியான கஞ்சி உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த ரமலானில் இந்த கஞ்சியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இருக்கட்டும், உங்களோட வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. முக்கியமாக குட்டீஸ் எல்லாருமே விரும்பி இந்த கஞ்சி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இறைச்சி கஞ்சி அப்படின்னு சொல்லும்போதே அதிலேயே எத்தனையோ வகையான இறைச்சி கஞ்சிகள் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட சேனலில் எல்லாத்தையுமே அப்லோட் பண்ண பார்க்குறேன். அண்ட் அதே மாதிரி இந்த கஞ்சி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த ரமலானுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். அவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அண்ட் அதே மாதிரி நீங்கள் இப்போ தான் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.